பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கோயிலுக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் கிளம்பலான் இருக்காங்க. ஏன்னா ராணி கோயிலுக்கு போகிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. மலர்வழி எல்லாரும் வந்து கிளம்பணுமா, சீக்கிரம் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாடியிலேருந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அதாவது சாவித்திரிக்காங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போனா இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக பத்மநாபன் தனியாக இருப்பாங்க, அவங்கள பத்திரமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவில் இருக்காங்க. மனோலேருந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தர்ஷினி வந்து பேசுகிறாங்க. நான் அப்பாவை இருந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் வேணால் எங்கே எல்லா இடத்துக்கும் வந்து போயிட்டு வாங்க, அண்ணனையும் அண்ணியும் கூட்டிகிட்டு, சரிங்களா, நல்லபடியாக பார்த்துக்கங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தர்ஷினி. சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ராணி நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கோயிலுக்கு வந்து கிளம்ப போகிறோம், சித்தார்த் வந்து வந்துட்டானாம்மா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்தும் வருவாங்க, பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னை வழி அனுப்பிச்சி வைக்க ஒட்டுமொத்த குடும்பமும் வரீங்களா, ஓகே ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்பன்னு பார்த்து நம்ம தமன்னாவுக்கு ஒரே சந்தேகம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா, எந்த பிரச்சனையும் தெரியலையே, சரி ருத்ரா வர சொல்லி கேட்போம்னு சொல்லி அந்த ரூம்குள்ளே போயிட்டு அந்த போர்டை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. ருத்ரா வந்துட்டாங்க. அவங்களுக்குள்ளே நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருச்சா? ஆமாம் நடந்துருச்சு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பெஸ்ட்டு கணவன் மனைவியாக இருக்காங்களா? இல்லை, அவங்கக்கிட்ட இப்போ மிகப்பெரிய சண்டை வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தார்த் அடித்தது, அவங்கள பற்றி கண்ணா அப்படின்னு கேள்வி கேட்டது, அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓகே, அப்போனா எதுக்காக வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்போ கோயிலுக்கு வந்து போகிறாங்க? அவங்க ரெண்டு பேரும் சண்டை தானே போடுறாங்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க? சித்தார்த் வந்து ராணிக்கு வந்து செஞ்ச துரோகத்தினால அவன் இது மாதிரி பூவில் ஏறி நடக்க போகிறான். நடக்கும்போது அந்த பூலையே வந்து விழுந்துடலான்னு முடிவில் இருக்கான். அப்புறம் என்ன, சித்தார்த் வந்து அவ்வளோதானே, ஓகே ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று, நம்ம ராணி எதுக்கு போகிறா? அவள் இந்த வாழ்க்கையை வேணான்னு முடிவு பண்ணிட்டா. இந்த வாழ்க்கையை அவள் வேணான்னு முடிவு பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தடுக்குது? கழுத்தில் இருக்க தாலி. அந்த தாலியை வந்து உண்டியலில் போடுறதுக்காக தான் அவள் போக போகிறா. இதை யாராலையும் மாற்ற முடியாது. தமனா, நீ எந்த திட்டமும் போடாத, அவங்களே வந்து அவங்களுக்கான இடத்த நோக்கி போகிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, இப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமனா கார் வந்து ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. பொம்மியக்கா நீ தான் காரை வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு நல்லா தெரியுது. அப்பன்னு பார்த்து தாமரை வந்து குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு நீங்களாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில, உங்களை நம்பி தானே வந்து சித்தார்த்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ராணி. அப்படி இருக்க சூழ்நிலை நீ அவளை கைவிட்டுட்டல்ல, அவள் பாவப்பட்டவ, நீ உன்னை நம்பி தான் மலை போல இருந்தா, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு பொம்மி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாமரை, நான் ஆதங்கப்பட்டு பேசுகிறேன், எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு கவலையும் இல்லை, ஆனால் ராணியை வந்து அழுவ விட்றாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து காரில் ஏறி உட்காடுறாங்க. எங்கம்மா போன தாமரை? இல்லை முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொம்மி அக்காட்ட தான் பேசிட்டு வந்திருக்கா, நல்லாவே தெரியுதுன்னு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராணி.
கார் ஸ்டார்ட் ஆகிடுது. கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்தோடனே சித்தார்த்தோட மனசை பார்த்தியா எவ்வளோ மாற்றம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி பாட்டி ஒரு பக்கம் இது மாதிரி பரிகாரம் பண்ணணும், பூ மிதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே இருக்குது, நைட்டு தான் பண்ணுவாங்க, சரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிடுங்க, நான் இன்னைக்கு ஃபுல்லாக கோயிலில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து ஓகே தம்பி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு குருக்கள் மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ராணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்த தாலி வந்து கழட்டி போடலான்னு முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு இந்த தாலி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாட்டி நாலு வாட்டி யோசிச்சுப்பாரு. சித்தார்த்துக்காரன் இப்படி வந்து சொல்லுவான்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படி இருக்கும்போது என்ன நான் சொல்லி நான் நிறைவேற்றுறது ஒன்றும் புரியல. இந்த வாழ்க்கையை வேணாங்கிற முடிவை விட்டால் வேறு எதுவும் தேவையில்லை. நீ என் கூட வரதுன்னா வாக்கா, இல்லை இந்த குடும்பத்தில் தான் இருப்பேன்னா தாராளமாக இருந்துக்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. ராணி நான் உன்னை விட்டுட்டு தனியாக இருப்பேன்னு நினச்சியா, இல்லை மற்றவங்க மாதிரி உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சியா? நீ இந்த வாழ்க்கையில தான் இருக்கணும், சித்தார்த் எப்படி இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. இந்த மாதிரி வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தேன். அப்பன்னு பார்த்து பொம்மி அக்கா தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த வாழ்க்கையே வேணாம், சித்தார்த் எனக்கு வேணாம், பொம்மி அக்கா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு சொல்லி சொல்லி நம்பி நம்பி நான் தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தேவையே இல்லை, சித்தார்த் மட்டும் தனியாக நிம்மதியாக இருக்கட்டும், அவன் மட்டும்தான் ஏமாந்தானா, சித்தார்த்தை நம்பி நான் தான் முழுசாக வந்து ஏமாந்தேன், இதுதான் உண்மை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்துக்கே வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து போங்க, இன்றைக்கி நைட்டு நான் ஒரு பரிகாரம் செய்ய போகிறேன், அந்த பரிகாரம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம், நீ நல்லபடியாக இருப்பப்பா, உன்னை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலைப்பாட்டி பாத்தியா என்ன மாதிரி சித்தார்த் வந்து முடிவெடுத்திருக்கானு, பூ மிதிக்க போகிறேன்னு சொல்கிறான். இதை பார்த்தா எனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கேன். ஏன்னா சித்தார்த் வந்து ராணியும் சித்தார்த்தும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் சித்தார்த் வந்து இப்படி வந்து பரிகாரம்லாம் செய்கிறான்னு நினைக்கிறப்ப எனக்கு மன நிறைவாக ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அஞ்சலை பாட்டி வந்து மலர்வெளிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், என்றைக்கா இருந்தாலும் மாறி தானே ஆகணுங்கிற மாதிரி அன்பாக பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாமரை வந்து சித்தார்த்தை வந்து தனியாக இருக்கிறப்ப என்ன மனுஷியா நீ எல்லாம், ராணிக்கிட்ட உன்னால் எப்படி இது மாதிரிலாம் கேட்க முடிஞ்சிச்சு, அவளும் ஒரு பொண்ணு தானே, பொம்மியாக இருந்தால் இப்படியெல்லாம் கேட்டிருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பொம்மி இடத்துல நான் யாரையும் வச்சு பார்க்க முடியாது, பொம்மிக்கு நான் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன், சரியா பொம்மி போயிட்டா, அவளுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செஞ்சதாவே இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுரு. பொம்மி போனவளை நினச்சியே நீ வந்து இவ்வளோ கவலைப்படுறியே, உன் கண்ணு முன்னாடி ராணி வந்து இருக்காளே, அவளுக்கு நீ இப்படி துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கியே பொம்மி பொம்மின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, இது எல்லாம் வந்து உனக்கு புரியுதா இல்லையா? ஆமாம் கரெக்டு தான், என் மேலே தான் தப்பு, என்னால் இந்த பக்கம் இருக்க முடியாது அந்த பக்கம் இருக்க முடியாது, ராணியோட சேர்ந்து நான் வாழ ஆரம்பிச்சேன்னா பொம்மி என்ன மன்னிக்கவே மாட்டா, கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நடக்கவே நடக்காது, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து இருக்கிறதுக்கு இல்லாமே இருந்துடலாம். ஒரு பக்கம் ராணிக்கு நான் அப்படியெல்லாம் பேசியிருக்கவே கூடாது, நான் அப்படி பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தான், ராணி மனசுல இருந்து பார்த்தா இந்த குடும்பத்துக்காக வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சா, சரியா ஆமாயா நீ சொன்ன மாதிரி உன்னை காப்பாற்றுறதுக்காக அவள் வந்தா நான் தான் பொம்மின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண? பொம்மின்னு நினச்சிட்டு நீ தாலி கட்ட வந்தியா? ராணின்னு நினச்சி தெரிஞ்சு தானே வந்து தாலி கட்டின. அப்படி இருக்கும்போது உன் குடும்பத்துக்கு ராணி ரொம்ப முக்கியம். தாத்தாவை நல்லபடியாக பார்த்துக்கணும், பாட்டி உடம்பு சரியாமல் ஆயிடணும், அதுக்கப்புறம் அவங்கள சரி செய்யணும், உன் குடும்பத்தில் இருக்கிற சதி எல்லாத்தையும் வந்து முறியடிக்கணும். உன்னை ஏகப்பட்ட வாட்டி காப்பாற்றிருக்கா, இதுக்கெல்லாம் ராணி தேவைப்படுச்சு. ஆனால் ராணி வாழ்க்கையை வந்து சரி செஞ்சு குடியா அப்படின்னு சொன்னால் மட்டும் நீ கண்ணா அப்படின்னான்னு ராணி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டி விட்டுருவ. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். ராணிக்கும் நான் நேர்மையாக இருக்க முடியாது, இந்த பக்கம் பொம்மிக்கும் இருக்க முடியாது. அதுக்கு நான் ஒரேடியாக போகிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சித்தார்த் வந்து எமோஷ்னலாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலில் போடுறதுக்காக வந்து குடு குடுன்னு போகிறாங்க நம்ம ராணி அந்த இடத்துல. அது மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.